11 வகையான கீரை சமையலை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கீரையின் மருத்துவ குணங்களும் அதை வேறு சில விஷயங்களுக்கு எவ்வாறு பயன்படுத்துவது, மருத்துவ ரீதியான உபயோகங்கள் எல்லாவற்றையும் பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. முதல்ல மூக்கிரட்டை கீரை கூட்டு.
மூக்கிரட்டை கீரை கூட்டு மிகப்பெரிய மூலிகை மருந்து. எப்போவுமே இது கிடைச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. சிறுநீரக கோளாறுக்கும் மூல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த மூக்கிரட்டை கீரை இலையை வந்து அரைச்சி சின்ன சின்ன உருண்டைகளாக்கி காலையில் மாலையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மூல பிரச்சனை குணமாகும். அதே மாதிரி சூப்பு வச்சு இலைகளை சூப்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சிறுநீரக கோளாறு நீங்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதை செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பருப்பு கூட கீரை எல்லாத்தையும் சேர்த்துறேங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி நாம் உரித்து வச்சுருக்கிற பூண்டு, சீரகம், பெருங்காயம் இது மூணுத்தையுமே அது கூடவே சேர்த்துடணும். சேர்த்துட்டு இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது கூட உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. நாம் இதை அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் தாளிக்க போகும்போது தான் நாம் உப்பு சேர்ப்போம். அதனால் இதை இப்படியே ஒரு 3 விசில் விட்டு நல்லா ஒரு ப்ரெஷர் குக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த கீரை இலையெல்லாம் எப்படி மைய வெந்துருச்சுன்னு பாருங்கள். கரண்டியால் வச்சு இந்த மாதிரி ஒரு கடையை கடைஞ்சிங்கன்னா போதும். அந்த பூண்டு, சீரகம், பெருங்காயம் சேர்ந்து ஒரு நல்ல மணம் வரும். இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அதிக உப்பு சேர்க்காதீங்க, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் தாளிக்கலாம். இந்த கீரையில் ஒரு சிறு கசப்பு இருக்கும். அதனால் பாசிப்பயிர் எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. அந்த பருப்பு கூடுதலாக இருந்துச்சுன்னா அந்த கசப்பு வந்து தெரியாது. நீங்கள் இப்போ அவிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. அதனால் பயப்பட வேண்டாம். இதை இப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நாம் தாளித்து கொட்டிடலாம். ஒரு சின்ன தேக்கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான உளுந்து, கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். காரம் வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் தவிர்த்துடலாம். வதக்கிட்டு இப்போ நாம் கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையை அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ கீரையெல்லாம் சேர்த்த பிறகு நாம் ரொம்ப நேரம் அதை கடுப்பில் வச்சுருக்கக்கூடாது. கூடுதலாக தண்ணி இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வடிகட்டி ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து சூப் மாதிரி குடிச்சிருங்க.
இரண்டாவதாக முருங்கைக்கீரை பருப்பு ரசம்.
100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இதில் நீங்கள் ஒரு 2 கப்பு இல்லை 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம், 2 தக்காளி, தக்காளி நீங்கள் 2-3 கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருங்க. வேக வச்சு செய்யும் போது ரசம் ஒரு ருசியாக இருக்கும். அவசரம்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ணிக்கோங்க. ஆனால் சும்மா ஒரு விசில் மட்டும் விடுங்க.
பருப்பு வந்து தெரியணும், இந்த மாதிரி இலை இலையாக தெரியணும், குழஞ்சி வெந்துடக்கூடாது. இப்போ நான் ஒரு கப்பு கொழுந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கழுவி தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. இப்போ இதற்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு, புளி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த புளி தண்ணியை வடிகட்டி திப்பி இல்லாமல் அதில் சேர்த்துருங்க. மிளகாய்த்தூள் கட்டிப்படாமல் கையிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு 10 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அரைக்கக்கூடாது, தட்டி தான் போடணும். இந்த கலவையை எடுத்து நம்ம பருப்பில் கலந்துடலாம். இப்போ தண்ணி நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எனக்கு தண்ணியாக சூப் மாதிரி குடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா நிறைய தண்ணி கூட கலந்துக்கலாம். இது கூட ரசப்பொடி. இந்த ரசப்பொடிக்கு லிங்க் நம்ம சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஒரு ஸ்பூன் ரசப்பொடி தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கீரை வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இருந்தால் இல்லை தலை பாரமாக இருந்ததுன்னா, மூக்கடைப்பு இருக்கிற நேரங்களில், இந்த மழைக்கால பனிக்காலங்களில் இந்த முருங்கைக்கீரை ரசம் வந்து ரொம்ப நல்லது. பருப்போடு சேர்த்து சாப்பிட்றது இன்னுமே நல்லது. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதும். இதுக்கு எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டாம். ஒரு 3/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் சேர்க்கிறேன், ஒரு அரை இன்ச் அளவுக்கு தட்டி. நீங்கள் இல்லைன்னா பெருங்காயத்தூள் கடைசியாக சேர்த்துட்டு ரசத்தை சேருங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிள்ளை சேர்த்து வதக்கிட்டு இப்போ நாம் வேக வச்சுருக்கிற பருப்பு கீரை எடுத்து சேர்த்துருங்க. இப்போ நம்மளுடைய மணமணக்கும் முருங்கைக்கீரை பருப்பு ரசம் ரெடி. இதை சூப்பாகவும் பருகலாம், சுடு சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடலாம்.
மூன்றாவதாக முருங்கைக்கீரை பொரியல்.
இரும்பு சத்தும் எதிர்ப்பு சத்தும் நம்ம உடலுக்கு சேர்க்கும் முருங்கைக்கீரை. ஒரு வாணலியை சூடு பண்ணி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு இதுக்கு சேர்க்க தேவையில்லை. ஒரு 2 காஞ்ச மிளகாய் விதை இல்லாமல் கிள்ளி போட்டுக்கோங்க. உளுந்து வருந்ததும் ஒரு வெங்காயம் பொடிதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உளுந்தெல்லாம் இது கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் சுவையாக தான் இருக்கும். இப்போது முருங்கைக்கீரை நல்லா காம்பு இல்லாமல் உருவி அலசி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கணும். நான் ஒரு 3 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இளங்கீரை, அதனால் வதங்கினா ஒரு கப்பு தான் இதில் வரும். ஆனால் நமக்கு தேவைக்கேற்ப முருங்கைக்கீரையை சேர்த்து நீங்கள் ஒரு 10 செகண்ட் இப்படி வதக்கும் போதே கீரை வதங்க ஆரம்பிச்சிடும். இளங்கீரையாக இருந்தால் சட்டுன்னு வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நாம் கொஞ்சோண்டு உப்பு, இதுக்கு கல் உப்பு சேர்த்தா நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தெளித்து இதை மூடி வச்சிடலாம். ஒரு ஓட்டையுள்ள பாத்திரம் அந்த மாதிரி வச்சு மூடி வைங்க, இல்லைன்னா திறந்து வச்சே சமைக்கலாம் கீரைகளை.
இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே கீரை வந்து வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஒரு 15 பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். பெரிய பல்லாக இருந்தால் நீங்கள் ஒரு 6-7 பல் எடுத்துக்கோங்க. அதையும் இதனோட சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வைங்க. இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை பொரியல் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுவை இருக்கும். தேங்காய் சேர்க்காமல், அரிசி மாவு சேர்க்காமல்.
மதிய வேளையில் சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். புளிக்குழம்புக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு குழம்பு கூட முருங்கைக்கீரை பொரியல். நான்காவதாக மணத்தக்காளி கீரை குழம்பு. 2 கட்டு மணத்தக்காளி கீரையை இலைகளை எல்லாம் எடுத்து நல்லா அலசி வச்சுருக்கேன். அதில் இருந்த காய் பழங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அலசி வச்சுக்கோங்க. அதையுமே சேர்த்து சமைக்கலாம். ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு வேக போட்டிருக்கிறேன். பாசிப்பருப்பு கூட நம்ம வேக வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுனால துவரம் பருப்பு வேக போட்டிருக்கிறேன். இப்போ பாதி வெந்ததும் துவரம் பருப்பு ஒரு முக்கால் வாசி வெந்ததும் கூட நாம் அலசி நறுக்கி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை சேர்த்துடலாம். மணத்தக்காளி கீரையை நல்லா நறுக்கிட்டு சேருங்க. ஏன்னா மணத்தக்காளி கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி அவிச்சு செய்யுங்க. இந்த மாதிரி மருந்துக்கான கீரை சமைக்கும் போது குக்கரில் வைக்காமல் அவிச்சு செய்து சாப்பிட்றது தான் நல்லது. இதனோட இந்த காய்களையும் சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு அதோடைய முழு பயன் கிடைக்கும். ஏன்னா கீரைகளை மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அதனால தான் அவசரத்துக்கு முளைக்கீரை அரைக்கீரையை கூட நாம் குக்கரில் வச்சிடலாம். ஆனால் இந்த மருந்து கீரைகளை செய்யாதீங்க. இப்போ கொஞ்சம் புளி தண்ணி கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து கலந்து வச்சிடுறேன். இப்போ கீரை ஒரு 10-15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுருக்கேன் நான். நல்லா வெந்திருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்சுக்கலாம். தக்காளி ஒரு 3-4 தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரையை நீங்கள் கையில் மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசியணும். அந்த அளவுக்கு வெந்துடணும். வேகாமல் சாப்பிடக்கூடாது. இப்போ நாம் மிளகாத்தூள் புளி கரைசலை அதில் சேர்த்துடலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு கொதி வர வரைக்கும் நாம் விட்டுறலாம். இந்த மணத்தக்காளி இலைகள் வந்து வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. நெய்யோடு சேர்த்து வதக்கி நம்ம சாப்பிடும் போது வாய்ப்புண்ணுலாம் சீக்கிரம் குணமாகும். அதே மாதிரி இந்த இலைகளை மென்று சாப்பிட்டா ஒரு 4-5 இலையை காலையில் சாயந்தரம் மென்று சாப்பிட்டா சீக்கிரமாக இந்த வாய்ப்புண்ணெல்லாம் குணமாகும். இந்த மணத்தக்காளியை இந்த சுவையின்மை, வாந்தி உணர்வு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து மணத்தக்காளி வத்தல் வந்து ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த கர்ப்பிணி பெண்கள் தேவையான அளவுக்கு இந்த மணத்தக்காளி வத்தலை வந்து தினமும் எடுத்துக்கலாம். நாட்டு மருந்து கடையில் இந்த மணத்தக்காளி வத்தல்லாம் நமக்கு கிடைக்கும். இப்போ குழம்பு வெந்ததும் நான் எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி இதில் சேர்த்துட்டேன். ஒரு கொதி வர வரைக்கும் நாம் விட்டுடலாம். கீரை செய்யும் போது எப்போவுமே கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இது கூட ரசப்பொடியும் சேர்த்துக்கிறேன். ரசப்பொடி சேர்க்குறீங்கன்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்க வேண்டாம். இல்லைன்னா மிளகுத்தூள் மட்டும்னாலும் சேருங்க. கடைசியாக இந்த ரசப்பொடி சேர்த்து இறக்கும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்.
இந்த மணத்தக்காளி வியர்வை, சிறுநீர் ரெண்டுத்தையுமே பெருக்கி உடலில் உள்ள கோழையை வந்து நீக்கும். இந்த பழங்களை உலர்த்தி பொடி செய்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்தால் பாலில் கலந்து தூக்கமின்மை பிரச்சனை வந்து சரியாகும். அதே மாதிரி உடல் சோர்வையும் தணிக்கும். ரத்தம் உறைதல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் விட்டமின் கே வந்து அதிகமாக இருக்குது. நீங்களும் இப்படி குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஐந்தாவதாக வள்ளல் கீரை பொரியல். வள்ளல் கீரையோட நன்மை, தீமை, மருத்துவ குணங்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். இதுதான் வள்ளல் கீரை. நீர்நிலைகளில் அதிகமாக படர்ந்து வளரும். இதை உடச்சா அந்த காம்பு பாருங்கள் இப்படி போலாக இருக்கும். அதனால் நீர்நிலைகளில் வாழ்கிற இந்த அட்டை பூச்சி, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத நூலிழை பூச்சிகள் அது உள்ள குடும்பம் நடத்தும். அதனால் அதை நம்ம சமைக்கும் போது கூட சிலது வந்து இறக்குற தன்மை இருக்காது, அந்த வெப்பநிலை பத்தாது. அதனால் நம்ம இலைகளை மட்டுமே சுத்தம் செய்து சமைப்போம். நான் இப்போ இந்த கீரைகளை மட்டுமே அலசிட்டு ஒரு 3 தடவை அலசிட்டு நறுக்கி வச்சிடுறேன். நான் கீரையை வள்ளக்கீரை, தண்ணி கீரை, கங்குன் கீரை, நீர்த்தாளி கீரைன்னு பல பேரில் அழைக்கிறாங்க. வள்ளல் தாய்போல் பிள்ளையை வளர்க்கும் அப்படின்னு பழமொழியே இதுக்கு இன்னைய வரைக்கும் சொல்கிறது உண்டு. அந்த அளவுக்கு பாலூட்டும் பெண்களுக்கு பால் உற்பத்திக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இப்போ நம்ம இதை அவர்களுக்கு ஏற்ற மாதிரியும் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரியும் ஒரு பொரியல் செய்வோம். வானொலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் விதை நீக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கலாம். பூண்டு வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து வதக்கணும். 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு இருக்கும் போதே இந்த கீரை வந்து சீக்கிரமாக வதங்கிடும், பஞ்சு போல் வெந்துடும் இது. அதனால் அதிக நேரமே பிடிக்காது. அதிகப்படியாக 5 நிமிஷம் தான் இந்த கீரை சமைக்க. இப்போ கீரையை சேர்த்து நான் வதக்கிடுறேன். இந்த கீரைக்கு வந்து அதிகமாக நம்ம உடம்புல இரத்த சோகையை போக்கும், இரத்த சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்து இரத்தத்தை சுத்திகரிக்கும், நம்மளுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், கண்களையும் பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, ஆண்மையை அதிகரிக்க செய்யும், குடற்புண் அகலும், மலச்சிக்கல் தீரும், எலும்பு மற்றும் பற்களின் உறுதிக்கு உதவுது. அதே போல் தோலோடைய மிருதுத்தன்மை மெருகூட்டுது. இப்போ இந்த கீரை பதம் வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. எப்போவுமே கீரை வதங்கினதுக்கு அப்புறமா தான் உப்பு சேர்க்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓட்டை உள்ள மூடியாக போட்டு மூடி வைங்க. இல்லைன்னா திறந்து வைத்து கீரையை சமைப்பது தான் சிறந்த முறை. 2 நிமிஷத்தில் வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீரை வந்து சிறுநீரக கோளாறு, நரம்பு தளர்ச்சி இதையெல்லாமே நீக்கும் தன்மை வாய்ந்தது. மூலிகை வடிவில் மருந்தாகவும் கீரை வடிவில் உணவாகவும் கிடைக்கும் இந்த வள்ளல் கீரையை கிடைக்கிறப்பெல்லாம் நாம் செய்து சாப்பிட்றது ரொம்பவே சிறந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் பயன்படுத்துங்க, செய்து கொடுங்க. ஆறாவதாக அரைக்கீரை கடையல். ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்து நல்லா அலசிட்டு நறுக்கி வச்சிருக்கிறேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிடுங்க. இது கூட ஒரு அரை வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இதை நீங்கள் நறுக்கி வச்சுக்கணும். ஒரு பூண்டு கொஞ்சம் கூடுதலாக இதுக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு 15 பல் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பூண்டு எல்லாமே சேர்த்து வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நாம் இது கூட ஒரு 5 மிளகு, மிளகு மட்டும் எப்போவுமே எண்ணி போடணுன்னுவாங்க. இதில் ஒரு 5 மிளகும் ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கிறேன். எப்போ நீங்கள் கீரை சமைச்சாலும் ஒரு 3 இல்லைன்னா 5 மிளகு சேர்த்துக்கோங்க. அது வந்து கீரையில் இருக்கிற சில நச்சுத்தன்மைகளை போக்கும். இப்போ பாருங்கள், அரைக்கீரை நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கும் போதே இவ்வளோ சுருங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து இந்த கீரை வேகிற வரைக்கும் விட்டுருங்க. கீரை வந்து சட்டுன்னு வெந்துடும். இப்போ நமக்கு கீரையும் வெந்துருச்சு. இப்போ இந்த கீரை இந்த தண்டெல்லாம் வெந்த பிறகு ஒரு 2-3 ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. இந்த கீரை வேக வைக்கிற முழு நேரமும் திறந்து வச்சு வேக வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஓட்டை உள்ள மூடி வச்சு வேக வைங்க. அப்படி தான் கீரையை வேக வைக்கணும். இப்போ கீரை தண்ணி நல்லா வத்திருச்சு, வெந்துருச்சு. மத்து வச்சு கடைஞ்சிருங்க. இதை இதுக்கு மேலே நாம் தாளிக்க போகிறது இல்லை. இந்த கடைஞ்சி அப்படியே தான் நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்க போகிறோம். நிறைய பூண்டு சேர்த்து சாப்பிட்றது நல்லது. ஏழாவதாக அகத்திக்கீரை சொதி.
இப்போ வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சிருங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கின பிறகு பூண்டு ஒரு 10 பல் நறுக்கி சேர்த்துருங்க. பூண்டு நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் எடுத்து நறுக்கி சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெருசு யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி அதிகம் வேண்டாம், ஒரு பாதி தக்காளி இல்லை சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துருங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அகத்திக்கீரையை நல்லா கழுவிட்டு அதை நறுக்கிட்டு சேருங்க. இப்போ ஒரு ஒரு இனுக்கு அகத்திக்கீரையை எடுத்தீங்கன்னா அப்படியே உருவி நீங்கள் அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டுடலாம். அப்படி கூட நீங்கள் செய்யலாம், ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி சேர்த்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. நல்லா வேகணும். ஒரு 15 நிமிஷம் வேக விடுங்க. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்வாங்க. அகத்திக்கீரை நல்லா வேகணும், அப்போ தான் வயிற்றுக்கு பிரச்சனை பண்ணாது. இந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துட்டு 2 நிமிஷம் மிதமான தீயில் வச்சு இறக்குங்க. அகத்திக்கீரை சொதி ரெடி. இந்த சொதியை வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்து வாய்ப்புண், வயிற்றுப்புண், இந்த அல்சர் குணமாகும். அதே மாதிரி போதை பழக்கத்தில் இருக்கிறவங்க அடிக்கடி அகத்திக்கீரையை சேர்த்துக்கிட்டால் அதிலிருந்து விடுபடுவாங்க. கால்சியம் நிறைந்ததுன்றதுனால குழந்தைகளுக்கு பற்களுக்கு நல்லது, நமக்கு எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த அகத்திக்கீரையை அரைச்சி தோலில் தேய்ச்சி குளிச்சிட்டு வந்தால் தோல் நோய் குணமாகும். கண் சம்பந்தமான பிரச்சனைக்கு இந்த அகத்தி பூவை கண்ணில் வச்சு கட்டிப்பாங்க.
அதே மாதிரி குடல் புழுக்களை நீக்க வல்லது. இனிமேலாவது அமாவாசைக்கு மாட்டுக்கு மட்டும் போடாமல் நாமளும் இதை சமைச்சு சாப்பிடுவோம். எட்டாவதாக முருங்கைக்கீரை பீர்க்கங்காய் பொரியல்.
பீர்க்கங்காய் அந்த மேலாக்கு இருக்கிற நாரை மட்டும் சீவி எடுத்துருங்க. தோலை வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதும் கூட, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். காயை கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வாணலியை சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். தேவையில்லைனாலும் விட்டுட்டு கடுகு, காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்து தாளிங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் 1 கப் அளவுக்கு சேர்த்து வதக்கணும். இப்போ பீர்க்கங்காயை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை. இந்த அளவு வந்து 2 கப்பு பீர்க்கங்காய்க்கு 2 கப்பு முருங்கைக்கீரை கூட சேர்க்கலாம். நம்ம விருப்பம் போல் சேர்க்கிறது தான். ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு முருங்கைக்கீரையை சேர்த்துருங்க. நல்லா வதங்கணும். இப்போ பீர்க்கங்காயை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், பாகற்காய் சாப்பிட விரும்பாதவங்க இந்த பீர்க்கங்காயை ரெகுலராக உணவில் சேர்த்துக்கலாம். அந்த பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும் இது. அதே மாதிரி நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கும் நமக்கு. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக உடையது. மஞ்சள் காமாலைக்கு இதை சாறு வந்து மருந்தாக பயன்படுது. இதன் விதையில இருந்து எடுக்கிற எண்ணெய் தோல் நோய், தொழு நோய், லெப்ரசி ஆன மெடிசனுக்கு பயன்படுது. தோல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பீர்க்கங்காய் நாரை டெய்லி தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. சாதாரணமாக நாமளும் தேய்ச்சி குளிக்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் இந்த நார். இப்போ பாருங்கள், கொஞ்சம் உப்பு, 2 ஸ்பூன் தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுட்டோம். மூடாமல் தான் வேக வைக்கணும். காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 10 செகண்ட் வதங்கி எடுத்துடலாம். நம்ம பொரியல் ரெடி. பெங்காலி ஸ்பெஷல் இந்த பொரியல். விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு நல்லது. இந்த முருங்கைக்கீரை பீர்க்கங்காய் பொரியலை நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவும் நல்லது.
ஒன்பதாவதாக அரைக்கீரை பாசிப்பருப்பு பொரியல்.
நான் இப்போ அரைக்கீரை ஒரு கட்டு நல்லா அலசிட்டு 2-3 தடவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அலசிட்டு அப்புறமா நறுக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிடுங்க. நல்லா இதெல்லாம் வதங்கின பிறகு நாம் நறுக்கி வச்சுருக்கிற கீரைகளை சேர்த்து நல்லா வதக்கிடணும். நாம் ஒரு நிமிஷம் இப்படி வதக்கும் போதே கீரையெல்லாம் சுருங்கிடும் அப்படியே. இப்போ பாருங்கள், கீரை எவ்வளோ சீக்கிரம் சுருங்கிருச்சுன்னு. இப்போ சிறுபருப்பு அவிச்ச தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போதும். திறந்து வச்சு வேக வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அதிகமாக ஓட்டை உள்ள மூடி போட்டு வேக வைங்க. கீரை வெந்ததும் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுட்டு நாம் அவிச்சு வச்சுருக்கிற சிறுபருப்பை இது கூட சேர்த்துருங்க. பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து இப்போ உப்பு சேருங்க. உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்து கிளறி மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம். ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள். எப்போ நீங்கள் கீரை சமைச்சாலும் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி எப்போ கீரை செய்தாலும் இந்த மாதிரி மிளகு சேர்க்கும்போது அதில் ஏதாவது நச்சுத்தன்மை இருந்ததுன்னா வெளியேற்றிடும். இப்போ நம்மளுடைய கீரை பொரியல் ரெடி. மதிய வேளைக்கு சுடு சாதத்துக்கு இந்த தக்காளி ரசமும் கீரை கூட்டும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி காரக்குழம்பு வச்சேன், புளிக்குழம்பு. இந்த புளிக்குழம்புக்கும் இந்த கீரை பொரியலுக்கும் அற்புதமான காம்பினேஷன். நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பத்தாவதாக சிறுகீரை வேர் தண்டு சூப். இப்போ சிறுகீரையை வாங்கி பாருங்கள், அந்த வேர் பகுதியை கொஞ்சம் தண்டோடு சேர்த்து கிள்ளி வச்சுருங்க. மற்ற கீரைகளை அப்படியே எடுத்து நம்ம சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து பறிச்சிட்டு வந்த கீரை, அதனால் வேரும் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக இருந்தது. வேர்களை நல்லா ஒன்றுக்கு ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்தால் அதில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். அலசி எடுத்து நாம் சூப் வைக்கிற பாத்திரத்தில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 லிட்டர் போல் நான் தண்ணீர் சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துட்டேன். ஒரு 5 பல்லு பூண்டு பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துடலாம். தக்காளி, பழமான தக்காளி 1 நல்லா நறுக்கி சேர்த்துடலாம். இது கூட ஒரு 5 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு துருவின இஞ்சி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேகணும். நல்லா கொதித்து அந்த வேரும் தண்டும் வந்து நல்லா மைய வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வேகுது பாருங்கள். வெந்ததும் மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. கொஞ்சம் கடினமான வேராக இருந்தால் அந்த மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு கூட மறுபடியும் ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வடித்து எடுத்துடலாம். அந்த திப்பியெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம குடிக்கும் போது தான் மிளகுத்தூள் இடித்து சேர்க்கணும். மிளகுத்தூளும் உப்பும் நம்ம குடிக்கும் போது சேர்த்துக்கணும். கொத்தமல்லி தழை தூவி சேர்த்துக்கலாம். இது வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்குமே மிகச்சிறந்த சூப்பு. தினசரி உணவில் வந்து இதை அவங்க ஒரு ஸ்டார்டராக எடுத்துக்கலாம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கக்கூடிய ஒரு சூப். 11வதாக அகத்திக்கீரை கூட்டு. இப்போ இந்த கீரை பாருங்கள், அகத்திக்கீரை. நாம் அமாவாசைக்கு மாட்டுக்கெல்லாம் வாங்கி போடுவோம். கால்நடைகளுக்கும் இதை கொடுப்பாங்க, வயிற்றில் உள்ள புழுக்களை அழிக்கிறதுக்கு. நாமும் இதை சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. அந்த இணுக்குகளை அப்படியே எடுத்து அலசிட்டு அப்படியே உருவி கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி சேர்த்து வதக்கிடுங்க. ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற அகத்திக்கீரையை சேர்த்துடணும். முருங்கைக்கீரையை அதிகமாக வேக வச்சு சாப்பிடக்கூடாது. ஆனால் அகத்திக்கீரையை நல்லா வேக வச்சு சாப்பிடணும். அதை தான் வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு பெரட்டி நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சிருங்க. இந்த அகத்திக்கீரையில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற புரதம் வந்து ஒரு நல்ல புரதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது உயிர்கொல்லி கிருமிகளை அழிக்குது. HIV போன்ற உயிர்கொல்லி கிருமிகளையும் தடுக்குது. நோய் தொற்று இருக்கிறவங்க அகத்திக்கீரையை சாப்பிட்றதுனால அந்த கிருமி தொற்று இருப்பவங்களுக்கு அதோடைய வளர்ச்சி தடுக்கப்படுது. அந்த அளவுக்கு இதில் சக்தி இருக்குது. தோலில் சொறி சிரங்கு இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையை அரைச்சி போட்டுக்கிட்டு வந்தால் அது குணமாகும்னு சொல்கிறாங்க. வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண்ணுக்கு எல்லாமே இந்த கீரையை இப்படி கூட்டு சேர்த்து சொதி மாதிரி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், கீரை வெந்ததும் அரை கப்பு துவரம் பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். குழச்சி அவிச்சிடக்கூடாது, இந்த மாதிரி முத்து முத்தாக இருக்கணும். சேர்த்து கிண்டி இறக்கிடுங்க. நம்மளுடைய கூட்டு ரெடி. இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. சொறி சிரங்கும் வரலாம், ரத்த சோகையும் வரலாம், வயிற்று பிரச்சனையும் வரலாம். அதனால் வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் 2 முறை அப்படி சேர்த்து சாப்பிடுங்க. நன்றி.